ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு காலையிலேருந்து இங்கே எதுவும் செய்யலை. பையன் வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே தான் மத்தியானம் சாப்பிட்டேன். அது நான் வீடியோ எடுக்கலை, கொஞ்சம் கெஸ்ட்டு வந்திருந்தாங்க, அதனால் நான் எடுக்கலை. இப்போ வந்து டீ போட போகிறேன். நம்ம வீட்டில் தான் போடுறேன். பாருங்கள் அது எப்படி இருக்குது, எப்படி போடுறேன் என்னங்கிறத பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இந்த தண்ணி ஊற்றிட்டேன் டீக்கு. அதில் பாருங்கள் இஞ்சி, ஏலக்காய் எல்லாம் காலையில் போட்டது தான். அது நல்லா ஊறி போய் மூடி வச்சுருந்தேன், நல்லாயிருக்கும். காரங்கள்லாம் அதில் இறங்கியிருக்கும். பாருங்கள், ஒரு கிளாஸ் பால் அதில் ஊற்றிட்டேன். சரியா? அப்புறம் வந்துட்டு பாருங்கள், ஒரு கிளாஸ் ஒரு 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 2 பேருக்கு டீ குடிக்க இந்த அளவுக்கு ஒரு இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் டீ தூள் போட்டுட்டேன். மற்றபடி வந்து ஏற்கனவே அதில் ஏலக்காய் இருக்குது, இஞ்சி போட்டிருக்கேன். அந்த இஞ்சி ஏலக்காயெல்லாம் நான் காலையில் போடுவேன், 2 பேருக்கு டீ போடுவேன். பாக்கி வந்து அதில் இருக்கும், அது போதும். அது நல்லா ஊறி போயிருக்கும். துர்காம்மா வருவாங்க வேலைக்காரம்மா, அவங்க கொஞ்சம் வேலை செய்கிறவங்க வருவாங்க, அவங்க ஒரு கிளாஸ் டீ போடுவாங்க. போட்டுட்டு மிச்சம் அப்படியே மூடி வச்சுருவாங்க. அதை நான் வந்து அவங்க குடிக்கிறதுக்கு போடுவாங்க. இப்போ இதை நான் வந்து இப்போ நமக்காக மிச்சம் இதை வச்சு இதோட நிறுத்திடுவேன், ஸ்டாப் பண்ணிடுவேன். இதுக்கப்புறம் நமக்கு டீ வேணும் அப்படின்னா நான் வந்து வேறு எடுத்து தான் போடுவேன், ஃப்ரெஷ்ஷாக. வேறு டீ தூள், வேறு ஏலக்காய், வேறு இஞ்சி, அது மாதிரி தான் போடுவேன் நான். இப்போ வந்து நம்ம இது 2 பேருக்கு, இந்த 2 பேர் வரைக்கும் இதை யூஸ் பண்ணலாம். இதுக்கப்புறம் வேணால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் போடணும், சரிங்களா? இந்த மாதிரி இஞ்சி ஏலக்காய், இஞ்சி ஏலக்காய் வந்து இருமலை கண்ட்ரோல் பண்ணும். நீங்கள் நல்ல இருமல் வரும்போது பாருங்கள், ஒரு 2 ஒரு 4 ஏலக்காவை எடுத்து அது உள்ள விதை இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா வாயில் போட்டு நல்லா மென்று அந்த எசன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்குனீங்கன்னா அந்த இருமல் நின்றுடும். நான் அனுபவத்தில் பார்த்துருக்கேன். எனக்கு ஒரு 2 மாதமாக கொஞ்சம் கஷ்டமாக இருந்த இருமல், சளியெல்லாம் அதை வந்து நான் பண்ணினேன், அது உடனே அது கேட்குது. அதனால் அது நமக்கு உடம்புக்கு கெடுதலும் கிடையாது. அந்த ஏலக்காய் இஞ்சி வந்து நமக்கு அந்த ஹார்ட்டில் சளி சேராது, தொண்டையில் சளி சேராது, உடம்புல இருக்கிற சளியை கொஞ்சம் கொஞ்சமாக அது விலக்கி விடும். ஹார்ட் அட்டாக்கு வராது, கொலஸ்ட்ரால் சேராது, இதெல்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து அதை அதனால் அந்த இஞ்சி ஏலக்காய் போட்டு டீ குடிச்சிங்கன்னா நல்ல. குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க. குழந்தைங்களுக்கு நம்ம மேக்ஸிமம் டீ கொடுக்க மாட்டோம். அவங்களுக்கு பால் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் அப்படி கலந்து கொஞ்சம் கொடுத்துட்டோம்னா அந்த கோல்டு சளியெல்லாம் சரியாக போயிடும். நம்ம வரைக்கும் இந்த மாதிரி ஏலக்காய் இஞ்சி இப்போ எல்லா டீ கடையிலையும் இந்த மாதிரி ஏலக்காய் ஏலக்காய் என்ன கேட்குறாங்க, ஏலக்காய் வேணுமா இல்லை இஞ்சி வேணுமா இல்லை 2 போட்டு வேணுமா அப்படி கேட்குறாங்க. அதெல்லாம் போட்டு இந்த டீயை இப்போ எல்லா காஃபி கடையிலையும் இந்த டீ கிடைக்குது, எல்லாரும் வாங்கி சாப்பிட்றாங்க. நல்ல விஷயம் தானே. நல்ல விஷயத்த செய்யறதுக்கு எதுவும் நம்ம தயங்கவே கூடாது இல்லையா? நம்மளே நம்ம உடம்பை வந்து அதை சீர்படுத்திக்கணுங்கிறது என்னோட ஒரு கான்செப்ட்டு. வீட்டுக்குள்ளேயே இந்த இப்போ பாருங்கள், எனக்கு காலையில் இது தலைக்கு மருதாணி போட்டிருந்தேன். நைட்டு படுக்கும்போது ஒரு கோல்டு பிடி அந்த மருதாணியிலே நான் வந்து இந்த நீலகிரி தைலம் சொல்லுவாங்கள்ல, இந்த நம்ம மலையிலேருந்து அந்த அந்த பக்கம் இந்த யூக்கலிப்டஸ் ஆயில்னு சொல்லுவாங்கள்ல, அது ஒரு கொஞ்சம் ஒரு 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 ஸ்பூன் ஊற்றி தான் நான் அந்த மருதாணி போட்டேன். அதனால எனக்கு கோல்டு பிடிக்காது. ஏன் நீங்கள் கூட அந்த மாதிரி மருதாணி இதெல்லாம் போடும்போது அதில் அந்த இதை ஒரு ஒரு 4 எவ்வளோ முடிக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை போட்டால் அந்த மண்டையில் போய் அது முடியில் ஏறிடும். அப்போ வந்து அது சளி பிடிக்காது. இன்றைக்கி நான் அப்படி தான் பண்ணேன். எனக்கு இது வரைக்கும் ஒன்றும் அந்த கோல்டு அறிகுறி இல்லை. அதே மாதிரி நைட்டு படுக்கும்போது கோல்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு உண்டான வைத்தியங்கள் என்னென்ன, வீட்டில் பால் மஞ்சத்தூள் குடித்தாலும் போதும் இல்லையா? அதெல்லாம் வேண்டாம், கஷாயம் மாதிரி குடிக்கலாம் அப்படின்னா ஒரு வெத்தலை, நம்ம கற்பூரவள்ளி இலை, துளசி இதெல்லாம் போட்டு கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு மஞ்சத்தூளும் போட்டு ஒரு கிளாஸ் கஷாயம் மாதிரி பால் கலந்தும் குடிக்கலாம். இல்லை வெறுமனே நம்ம வந்து அதை கொஞ்சம் இதாக அப்படியே வெறும் தண்ணியில் போட்டு கூட, சில பேருக்கு அது குடிக்க பிடிக்கலன்னா தேன் கலந்தும் குடிக்கலாம். தேன் சர்க்கரை போட்டு கூட, சர்க்கரை சுகர் இல்லாதவங்க அதெல்லாம் போட்டும் குடிக்கலாம் அவங்களுக்கு தேவைன்னா. அது மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கிறது நம்மளே நம்ம உடம்பை காப்பாற்றிக்கிற மாதிரி. எல்லாத்துக்கும் போயிட்டு ஆஸ்பத்திரி கூட்டு போ, ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டு ஒரு டாக்டர் மேலே நம்ம மேலே கையை வச்சா எவ்வளோ காசு கேட்குறாரு அவர்? கூலி மட்டுமே 500 ரூவா நம்ம கொடுக்கணும். அவங்கவுங்க டாக்டர்ஸ் வசதியை பொறுத்து 1000 பீஸு 500 ரூபாய்க்கு மேலே தான் வாங்குவாங்க. அதுக்கு இல்லாமல் மருந்து எழுதி கொடுப்பாங்க. இதெல்லாம் செலவு தானே. தினமே அஞ்சாறு டப்பியில் இருக்கிற விஷயம் இப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாம் அது எல்லாத்தையும் நீங்கள் அப்படியே போட்டு ஒரு இதை பண்ணினீங்கன்னா நல்லது தானே இல்லையா? நமக்கு பைசாவும் மிச்சம், நம்ம உடம்புக்கும் கெடுதல் கிடையாது. அதுக்காக அதெல்லாம் சொல்கிறேன். நிறைய விஷயம் உங்களுக்கு இப்போ நான் இந்த நம்ம வீட்டு வைத்தியங்களை பற்றி சொல்லியிருக்கேன். அதெல்லாம் பாருங்கள், செய்யுங்க. அது வந்து ரொம்ப நல்லது. நான் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? இதில் இருங்க, இல்லை நான் காமிக்கிறேன். நாட்டு சக்கரை போட்டு குடிப்பேன். பாருங்க, இது இருக்குது பார்த்தீங்களா? இதில் நான் இந்த இதில் தான் இந்த டபரா செட்டில் தான் டீ குடிப்பேன். நாட்டு சர்க்கரை போடுவேன். அது எவ்வளோ போடுறேன் பாருங்கள். இந்த ஒரு கிளாஸ் டீ குடிப்பேன். இந்த ஒரு கிளாஸ் டீக்கு இங்கே பாருங்கள், இந்த இவ்வளோ தான் போடுவேன். தெரியுதா உங்களுக்கு? இவ்வளோ தான் போட்டு அவ்வளோ. அதுக்கு மேலே சர்க்கரை போட மாட்டேன், நான் குடிக்கவும் மாட்டேன், வேறு எதுவும் போடவும் மாட்டேன். இது வந்து நமக்கு உடம்புக்கு கெடுதல் கிடையாது இல்லையா? அதனால் நான் அதை போட்டு வடிகட்டி இந்த இதில் ஊற்றி குடிச்சிருவேன் நான். இப்போ வந்து நம்ம கிளாஸில் இதை ஊற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கொதிச்சிருச்சு நல்லா டீ இல்லையா? பாருங்க, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, நான் வடிகட்டிட்டு காமிக்கிறேன். பாருங்க, இன்றைக்கி சமையல் எதுவும் உங்களுக்கு காமிக்கலை, டீயை தான் காமிச்சிருக்கேன். அதுவும் ஒரு சமையல் தானே, அதுவும் ஒரு கலை தானே. டீ போட்டு கொடுக்குறதும் ஒரு கலை தானே இல்லையா? அதை வந்து உங்களுக்கு போட்டு காமிச்சிட்டேன். அதை வடிகட்டி இதை இன்னொரு கிளாஸ் வடிகட்டணும். பார்த்தீங்களா டீ எப்படி இருக்குன்னு? இதுதான் இஞ்சிக்காய். இது குடிச்சிங்கன்னா இன்னைக்கு நமக்கு உடம்புக்கு அது கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு ஹெல்த்தை கொடுக்கும். அவ்வளோதான். மற்றபடி மறுபடியும் இன்னொரு வீடியோவில்.